தற்போதைய அண்மை செய்தியாக tiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கம் சிறுமி வழக்கில் குற்றவாளியை பிடிக்க சிசிடிவி கேமராக்கள் உதவி இருப்பதாக தற்போதைய தகவல் கிடைத்திருக்கிறது. குற்றம் நடைபெற்ற இடத்திலிருந்து 75 சிசிடிவி கேமராக்களிலிருந்து காட்சிகளை பெற்று அதன் உதவியுடன் குற்றவாளியை காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலேயே குற்றவாளி ரயிலில் பயணிக்கும் தகவலும் கிடைத்து தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சிறுமி வழக்கில் கைது செய்யப்பட்ட வடமாநில இளைஞரிடம் போலீசார் 12 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். சிறுமி வழக்கில் குற்றவாளியை பிடிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் மேற்பார்வையில் 6 டிஎஸ்பிக்கள் அடங்கிய தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. குற்றவாளியை கைது செய்வது மிகவும் சவாலாக இருந்தது என்றும் தனிப்படையினர் சிறப்பாக பணியாற்றியுள்ளனர் என்றும் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். tiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கம் சிறுமி வழக்கில் குற்றவாளியை பிடிக்க சிசிடிவி கேமராக்கள் உதவியிருக்கின்றன. குற்றம் நடைபெற்ற இடத்திலிருந்து 75 சிசிடிவி கேமராக்களிலிருந்து காட்சிகளை பெற்று அதன் உதவியுடன் குற்றவாளியை காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கின்றனர். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் அருள் பிரேம்தாஸ் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் அருள், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் முரசொலி. tiruvallur ஆந்திர மாநில எல்லையை ஒட்டியுள்ள பகுதியான ஆரம்பாக்கத்தில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த 8 வயது சிறுமி தனது பாட்டி வீட்டில் தமிழகத்தில் படிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஆரம்பாக்கம் பள்ளியில் வந்து படித்து வருகிறார்கள். இந்நிலையில் வந்து கடந்த 12ஆம் தேதி பள்ளி முடித்துவிட்டு சிறுமி செல்லும் போது அவரை பின்தொடர்ந்த ஒரு வடமாநில வாலிபர் அவரை தனியாக தூக்கிச் சென்று பலாத்காரம் பண்ணி குழந்தை அலறல் சத்தத்தை கேட்டு அவர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். சிறுமி தனது பாட்டியிடம் சென்று நடந்த தகவல்களை தெரிவித்ததும் அவர்கள் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரினை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த சம்பவ ஏரியாவில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் வடமாநில ஒரு இளைஞர் ஒருவர் சிறுமியை தூக்கிச் செல்வது நன்றாக தெரிந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை தீவிரப்படுத்தினார்கள். 20 தனிப்படைகளை அமைத்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் அவர்களும் காஞ்சிபுரம் டிஐஜி தேவராணி, tiruvallur எஸ்பி விவேகானந்தா சுக்லா ஆகியோர் தலைமையில் வந்து 20க்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அனுப்பப்பட்டு தடா, சூலூர்பேட்டை, எலாவூர், ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தனித்தனியாக சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்த பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை அவர்கள் ஆய்வு செய்து வந்த நிலையில் நேற்று சூலூர்பேட்டை பகுதியில் ரயில் நிலையத்தில் பதுக்கியிருந்த ஒரு இளைஞரை கைது செய்தனர். அவரை கைது செய்து அந்த சிசிடிவி கேமராக்களில் இருந்த அந்த உருவ ஒற்றுமை வைத்து முதற்கட்ட விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். விடிய விடிய விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த அவர் வேலை செய்து கொண்டிருந்த தாபாவில் இருந்த உரிமையாளரையும் தற்போது அழைத்து வந்து விசாரணை செய்து வருகிறார்கள்.
உங்களுடைய அண்மை தகவலுக்கு நன்றி அருள் பிரேம்தாஸ்.